டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய சூழ்நிலையில் பலருக்கு ஆங்கிலம் வாசிக்க தெரியவில்லை. அதனால் அவர்கள் அதிக சிரமங்களை அடைகிறார்கள். ஊர்களுடைய பெயர்கள் வாசிக்க தெரியவில்லை, ஒரு முகவரி அட்ரஸை வாசிக்க முடியல, ஆங்கிலத்தில் இருந்தால் வாசிக்க முடியவில்லை. அவர்களுக்கு ஆங்கிலம் வாசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், எழுத வேண்டும், அதற்காக கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுபோல் பள்ளி மாணவர்களுக்கும் ஏராளமான பள்ளி மாணவர்கள் அவர்கள் ஆங்கிலம் வாசிக்க சிரமப்படுகிறார்கள். அது அவர்கள் மேற்படிப்பு படிப்பதற்கும் மிகவும் தடையாக இருக்கும். பலர் வந்து பாதியில் படிப்பை நிறுத்துவதற்கு ஒரு ஆங்கிலம் முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் சிரமப்படுறதுனால இனிமேல் படிக்க முடியாதுன்னு அந்த படிப்பை நிறுத்திடுறாங்க. அதனால் வாழ்க்கையில் அவருடைய முன்னேற்றம் தடைபட்டு விடுகிறது. இப்படிப்பட்டவர்கள் எல்லா ஊர்களிலும் இருக்கிறார்கள். ஒருவேளை இந்த பகுதியில் இந்த நான் இருக்கிற இடத்துல மட்டும் இருந்ததுனால் அவர்களுக்கு நேரடியாக பயிற்சி கொடுக்கலாம். ஆனால் பல்வேறு ஊர்களில் பல்வேறு கிராமங்களில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. பெரியவர்களும் இருக்கிறாங்க, சிறிய பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் நான் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறேன். எளிமையான முறையில் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வீடியோக்களை வெளியிட்டு இருக்கிறோம். இதில் என்ன முறையில் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, தமிழ் எப்படி எழுத்துக்கூட்டி வாசிக்கிறோமோ அதே முறையில் அதை போல் ஒரு சின்ன சில மாற்றங்கள் இருக்கும். அதை போல் ஆங்கிலமும் எழுத்துக்கூட்டி வாசிக்க கற்றுக்கொள்ளும் முறைகள். இந்த பாடங்கள் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ரெண்டு எழுத்து மூணு எழுத்து சேர்த்து சேர்த்து உச்சரித்து பழகுற மாதிரி இருக்கும். பி ஏ பா, சி ஏ கா, டி ஏ டா, அந்த மாதிரி படிப்படியாக ரொம்ப எளிமையாக படிப்படியாக முன்னேறி இறுதியில் கடினமான வார்த்தைகளையும் வாசிக்கும் பயிற்சிகளை கொடுத்துருக்குறோம். ஏராளமான வார்த்தைகளையும் கொடுத்துருக்குறோம். சரியா? ரெண்டு எழுத்து மூன்று எழுத்து சேரும்போது உண்டாகிற உச்சரிப்புகள், அந்த மாதிரி உச்சரிப்பு எந்த வார்த்தையிலெல்லாம் வருது, அதற்கு விதிவிலக்கான வார்த்தைகள், இவற்றையெல்லாம் கொடுத்துருக்குறோம். இந்த முறை சொல்லப்போனால் முற்காலத்தில் ஆங்கிலேயர்களாலே பயன்படுத்தப்பட்டு வந்தது. மற்ற தேச மக்களுக்கு, மற்ற நாட்டு மக்களுக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுப்பதற்கு அதை பயன்படுத்தினார்கள். நம்முடைய ஆசிரியர்கள் போன தலைமுறையில், அதுக்கு முன்னாடி உள்ள ஆசிரியர்களும் கூட மாணவர்களுக்கு இந்த முறையில் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், கற்றுக் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு பள்ளிகளில் இந்த முறை பின்பற்றப்படுவதில்லை. அந்த முறையில் இன்னும் கூட சில முன்னேற்றங்கள் செய்து நம்முடைய மாணவர்களுக்கு எளிமையாக கற்றுக்கொள்ளும் விதத்திலே இன்னும் கூட மாற்றங்கள் செய்து உங்கள் இங்கே வீடி வீடியோக்களாக உங்களுக்கு தருகிறேன். இதில் வந்து முதலாவது ஐம்பது வீடியோக்கள் போட்டோம்.
இந்த ஐம்பது வீடியோக்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வீடியோக்கள் அப்படி பார்த்தாலே இருபத்தஞ்சி நாளில் நன்றாக ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ளலாம். நல்ல மாற்றம் இருக்கும். இதற்காக நீங்கள் பணம் செலவு செய்து ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ஃபீஸ் கட்டிட்டு ஒரு இடத்துல போய் நீங்கள் சேர்ந்து ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்வது ஒருவேளை வாய்ப்பு இருந்தால் அப்படி செய்யலாம். ஏன்னா ஒரு நேரடியாக ஒரு ஆசிரியர் பக்கத்தில் இருந்து சொல்லிக் கொடுப்பாரு, அது வேறு விஷயம். ஆனால் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் அல்லது பணம் செலவு செய்ய முடியாதவர்கள் இந்த இலவச வீடியோ பயிற்சியை யூடியூப் மூலமாக வழங்கப்படுகிற இலவச வீடியோ பயிற்சிகளை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளலாம். ஐம்பது வீடியோக்கள் அதிகமாக இருக்குது, இதை சுருக்கமாக கொடுங்க அப்படின்றவங்களுக்காக இந்த ஐம்பது வீடியோக்களில் முக்கியமான பகுதிகளை எடுத்து அதுலேயும் பல பகுதிகளை வந்து திரும்ப முழுமையாக ரீ ரெக்கார்டிங் பண்ணி புதிதாக அதை நான் பாடம் நடத்தி அதை ரெக்கார்ட் பண்ணி அதை தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சில பகுதிகள் பழைய பகுதியிலிருந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு வீடியோ வீடியோ ஆடியோ நன்றாக தெளிவாக இருந்தால் அதை நாங்கள் சேர்த்துருக்குறோம். அப்படியாக அது மொத்தம் ஒன்பது வீடியோக்கள் வருது. ஐம்பது வீடியோக்கள் பார்க்கனாலும் பார்க்கலாம், அல்லது ஒன்பது வீடியோக்கள் பார்க்கனாலும் பார்க்கலாம். அவை வரிசை வரிசையாக இருக்கிறது. சரி, அந்த வீடியோக்களை எப்படி நாங்கள் அடைவது, எப்படி அந்த வீடியோக்களுக்கு போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்பொழுது உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கடைசியில் வீடியோ முடியும் பொழுது ரெண்டு கட்டங்கள் கீழே ரெண்டு கட்டங்கள் இருக்கும். இதில் வந்து இந்த இடது பக்கத்தில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஐம்பது வீடியோக்கள் தொடருக்காக ஒரு கட்டம் இருக்கும். அதில் நீங்கள் டச் பண்ணிங்கனாலே வரிசையாக முதல் வீடியோவிலேருந்து வரும். சரியா? அது ஒன்று ஒன்றா நீங்கள் பார்க்கலாம். அல்லது எங்களுக்கு சுருக்கமாக பார்க்குறோம் அப்படின்றவங்க வலது பக்கத்தில் கீழே உள்ள கட்டத்தை நீங்கள் தொட்டிங்கன்னா போதும், அந்த Playlists அந்த வரிசை வீடியோ வரிசை வந்துடும். அந்த ஒன்பது வீடியோக்களில் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து பயிற்சி செய்யலாம். கூடுமானவரை ஒரு நோட்டு புத்தகத்தை வைத்து நீங்கள் பயிற்சி செய்யுங்கள். அந்த நோட்டு புத்தகத்தில் வார்த்தைகளை எழுதி பயிற்சி செய்யுங்கள், சொல்லி பாருங்கள். உங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து கூட நீங்கள் பயிற்சி செய்யலாம். ஒருத்தர்னு இல்லை, ஒருத்தராக தனியாக பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், அல்லது ரெண்டு பேர் சேர்ந்து இல்லை மூணு பேர் சேர்ந்து கூட நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அதுபோல் உங்களுடைய மாணவர்களுக்கும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேவா? ஆசிரியர்களுக்கு சொல்லுவது இது, மாணவர்களுக்கும் பயன்படுத்துங்கள். எங்களுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள், கமெண்ட் கொடுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சொன்ன மாதிரி நண்பர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் நன்றி. வணக்கம்.